என் உயிர் பொருள் ஆவி எல்லாத்தையும் இந்த மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு நல்ல கட்டமைப்பு தேவைப்பட்டது. அந்த கட்டமைப்பு எனக்கு இன்னைக்கு இருக்க சூழல்ல சூரியனுடைய இது அது வந்து அதனுடைய பிரகாசம் மக்களுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் சூரியன் பக்கம் வந்திருக்கேன். அங்கே எப்படி இருந்தாலும் நிலவு நிலவு அமாவாசை ஆகும் ஒரு நாள். இருபத்தி ஏழு ஆண்டுகள் எதுக்கு உழைக்கிறோம்? ஒரு விவசாயி ஒரு ப ஒரு மரத்தை எதுக்கு வளர்க்குறான்? அந்த மரம் வளர்ந்த பிறகு பழத்தை சாப்பிடலாங்கிறதுக்கு தானே உழைப்பான். அதே மாதிரி தானே நம்மளும் உழைச்சிருப்போம். அந்த பழம் கா காய்க்கும் போது வேற இல்லாமல் பறித்து தின்னுட்டு போன குரங்கு. ரசிகர்களாக இருந்து அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் உழைத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள் யாரும் அதில் இல்லை. அதனால்தான் அந்த வேதனை.
நீங்க வந்து எஸ்ஏசி கூடயும் விஜய் கூடயும் தொடர்ந்து நெருக்கமா பயணிச்சுட்டு வந்திருக்கீங்க பல ஆண்டு காலமா.
ஆமா ஆ
அவர் படத்தை தயாரிச்சிருக்கீங்க, அவர் படத்துல நடிச்சிருக்கீங்க, அவர் கூட அவ்வளவு நெருக்கமா இருந்திருக்கீங்க. இப்ப அவர் கட்சி தொடங்கியிருக்காரு, நீங்க இங்க வந்து சேர்ந்திருக்கீங்க.
ஆமா ஆமா
இது எப்படி பாக்குறீங்க? நீங்க அவர் கூட சேராம நீங்க இங்க வந்தது எப்படி இருக்கு?
சார், இது வந்து ஒரு நடிகர், அவர் ஒரு நடிகர் கூடால பணியாற்றும் போது அவர் சிறப்பாக பணியாற்றுவார் என்ற எண்ணத்தில் நானும் அவர் கூட இருந்து கட்டமைத்தவன் தான். இந்த கலப்பை மக்கள் இயக்கம் எப்படி கட்டமைத்து அதை ஒழுங்காக நடத்துகிறேனோ, விஜய் மக்கள் இயக்கத்துக்கும் நான் ஒரு மிகப்பெரிய ஒரு பில்லராக இருந்து பணியாற்றியவன் என்று அவங்களே சொல்லியிருக்காங்க. காலப்போக்கில் உங்களுக்கு தெரியும், நிறைய ஒரு புதுசு புதுசாக உள்ள வராங்க. அந்த புதுதி புதிதாக வருபவர்கள் முன்னிலையில் எங்களை மாதிரி அவங்க அப்பாவே உள்ள ஏற்றுக்க முடியல. அப்போ எங்களை மாதிரி ஒரு ஒரு மனசு ஒத்தவர்கள் அங்கு பயணம் பண்ண பண்ண முடியாத ஒரு சூழல் ஏற்படுகிறது. என்றைக்குமே நிலவு நிலவு தான். இப்போ நிலவு ஒரு குறிப்பிட்ட காலம்தான் இருக்கும் சார். இப்போ ஒரு நட்சத்திரம் மாதிரி தான் விஜய் அவர்கள். அவர் ஒரு நிலவு போல ஒரு குறைந்தது ஒரு பதினஞ்சு நாள் இருப்பார். பதினஞ்சு நாள் நிலவு எப்படி மறைஞ்சு போகுமோ அதே போல் ஒரு நடிகர்களுடைய சேவையும் அப்படி தான் இருக்கும். மக்களையோ ரசிகர்களையோ அவர் அவர் சரியானபடி வழி நடத்தி சரியான அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவாரா என்னங்கிறது எனக்கு தெரியல. எனக்கு மக்களுக்கு சர்வீஸ் பண்ணும் சார். என் உயிர் பொருள் ஆவி எல்லாத்தையும் இந்த மக்களுக்காக சேவை செய்யணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ஒரு நல்ல கட்டமைப்பு தேவைப்பட்டது. அந்த கட்டமைப்பு எனக்கு இன்னைக்கு இருக்க சூழல்ல திமுக கழகம் மிக சிறப்பாக செய்துகிட்டு இருக்காங்க. அங்கே இணைந்து கொண்டேன். என்னை வரவேற்கிறார்கள்.
சார், நீங்க புலி படத்தை தயாரிச்சீங்க. நீங்க புலி படம் தயாரிச்சப்போ பெரிய நஷ்டம் ஏற்பட்டதா சொன்னீங்க.
ஆ
புலி படத்துல பெரிய நஷ்டம் வந்துச்சு அப்படி.
ம்
அந்த நஷ்டத்தை இது வரைக்கும் ஈடு கட்டினாங்களா? இன்னமும் அந்த பணத்துல ஏதாவது விஜய் ஏதாவது கொடுத்தாரா? ஏதாவது இருந்துச்சு அது?
இல்லை, அந்த படத்துக்கு பிறகு அவர் அதான் சார், ஒரு நல்ல கூட்டம் ஒன்று இருக்குது, தீயர் கூட்டம் ஒன்று இருக்குது. இந்த தீய கூட்டங்கள் என்ன செய்யும்னா நல்லவர்களை எப்படியாவது வெளியே தெளிவாங்க சார். குப்பை தொட்டிகளெல்லாம் எப்படியாவது உள்ள ஒன்று சேர்க்கறதுக்கு பார்ப்பாங்க. அந்த குப்பை தொட்டிகள்லாம் ஒன்று சேரும்போது நல்ல ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியாது சார். யாராக இருந்தாலும் கொடுக்க முடியாது. பெரிய ஆற்றல் இருக்கும், அவங்களுக்கு பெரிய புகழ் இருக்கும், புகழ் வெளிச்சம் இருக்கும், உச்சத்தில் இருப்பாங்க. ஆனால் சுற்றி இருக்கவங்க சரியாக அமையாவிட்டால் அவங்கள வேற ஒரு திசைக்கு கொண்டு போயிடுவாங்கங்கிறது என்னுடைய வாழ்க்கையில நான் பார்த்துருக்கேன். அம்மாவுடைய வாழ்க்கை கூட நீங்கள் பார்த்தீங்களா அப்படிதான். சுற்றி இருப்பவர்கள் ரொம்ப நல்லா இருக்கணும் சார்.
யாரு சொல்றீங்க? புசி ஆனந்தையா? புசி ஆனந்த், ஆதவ அர்ஜுனா, யாரு?
புஷியானந்து, ஆதவு எல்லாரையும் எடுத்துக்கிடுங்க. இப்போ என்ன இருக்குது, பயம் என்ன வேண்டி இருக்குது சார்? உண்மை தானே. நீங்கள் கடைசியில் சேர்ந்த நாஞ்சில் சம்பத்து முதல் எல்லாரும் பெரிய தியாகிகள் கிடையாது. அவர் ஒரு மாற்றமான அரசியல் கொண்டு வரணும்னு சொன்னார். என்ன சொன்னார்? ஃபர்ஸ்ட்ல நான் ரசிகர் மன்றத்திற்காக உழைத்தவர்களுக்கு, எனக்கு போஸ்டர் ஓட்டினவங்களுக்கு, பால் ஊற்றினவர்களுக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுப்பேன்னு சொன்னார். கரெக்டாக இன்னைக்கு அதில் இருக்கிற ஒரு ஏழு பேரை சொல்கிறேன். ஏழு பேரும் ஏதாவது ரசிகர் மன்றத்தில் இருந்தவங்களா? அது புஷி ஆனந்தா இருக்கட்டும், அது வெங்கட் வெங்கட்ராமனா இருக்கட்டும், நிர்மல்குமாரா இருக்கட்டும், ஆதவா இருக்கட்டும், நாஞ்சில் சம்பத்தா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், யாருமே ரசிகர்களாக இருந்து அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் உழைத்தவர்கள், தியாகம் செய்தவர்கள் யாரும் அதில் இல்லை. அதனால்தான் அந்த வேதனை. இப்போ நான் எவ்வளவு கட்ட கஷ்டப்பட்டு உழைத்தேன் என்று பத்திரிகையாளர்களையே உங்களுக்கு தெரியும். நான் ஒரு அவமானப்பட்டு ஒதுங்கி சந்திரமுகி மாதிரி நீலாம்பரி மாதிரி என்னால் ஒதுங்கி இருக்க முடியாது. நான் வேலை களம் இறங்கி வேலை பார்க்கக்கூடியவன். அப்போ எனக்கு யாரு எனக்கு ஒத்துழைப்பு தருகிறாங்க, யார் என்னை ஊக்கப்படுத்துகிறார்கள்? மகேஷ் அவர்கள் பல முறை என்னை கூப்பிடுறாங்க, எங்க கூட வந்து ஒர்க் பண்ணுங்க, உங்களை நாங்கள் என்கரேஜ் பண்றேன்னு சொல்றாங்க. அப்போ அவங்க கூட தான் நான் பயணப்பட முடியும்.
சார், இப்ப சிறப்பான ஆட்சி தருவேன்னு சொல்றாரு.
ஆமா
நீங்க பல ஆண்டுகள் அவரோட பணியாற்றிருக்கீங்க.
ஆமா
சினிமால உண்மையா இருந்திருக்காரா விஜய்? சினிமா துறைக்கு உண்மையா இருந்திருக்காரா?
சார், சினிமா துறைக்கு உண்மையா இருந்தானா அது நான் அவர் கூட இருந்தவன், அந்த இதுக்கு நான் பதில் சொல்ல முடியாது. ஆனால் சினிமா வேறு, அரசியல் வேறு. அதான் சொல்றேன், நிலவு நிலவு கொஞ்ச நாள் தான் சார் இருக்க முடியும். ஆனால் சூரியன் என்றும் இருக்கும். சூரியனுடைய இது அது வந்து அதனுடைய பிரகாசம் மக்களுடைய உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால தான் நான் சூரியன் பக்கம் வந்திருக்கேன். அங்கே எப்படி இருந்தாலும் நிலவு நிலவு அமாவாசை ஆகும் ஒரு நாள். அதே மாதிரி தான் அமாவாசைகள் நிறைய பேர் வர்றாங்க. நல்லவர்களுக்கு இங்கே வ வழி இருக்காது, நல்லவர்களை வாழ விட மாட்டாருங்கிற எண்ணத்தில் நல்ல சிறப்பாக செய்தால் எனக்கு சந்தோஷம் தான் சார்.
சார், அவங்க அப்பாட்டையும் நீங்க இருந்திருக்கீங்க.
ஆமாம், அப்பா பையனுக்கு உள்ள ரிலேஷன்ஷிப்பு ஆரம்பத்தில் இருந்த மாதிரி இல்லை சார்.
அப்பா பிள்ளைக்குள்ள ரிலேஷன்ஷிப் எப்படி?
அதான் அப்பாவே பிரிக்கிறாங்கன்னா அப்போ நம்ம மாதிரிலாம் எப்போ மாத்திரம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு தா தகப்பன் வந்து சந்திரசேகர் வந்து அவருடைய வாழ்க்கைக்காக அவ்வளவு உடல் பொருள் ஆவி தியாகம் அத்தனையும் அவருக்காக செய்தார். அவருக்கே உரிய மரியாதை இல்லை. அப்போ புதுசு புதுசாக யாரோ வந்து, அதாவது எதையாவது இந்த விட்டில் பூச்சிகளை எதையாவது பண்ணி உடனே போயிடுங்களா, அதே மாதிரி புதுசு புதுசாக யாராவது வராங்க, அவங்க வந்து நிரந்தரமான ஒரு நல்ல அவரை கைட் பண்ண முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து சார். எத்தனையோ விஜய் ரசிகன், பிரியமுடன் விஜய், ஒன்பது பத்திரிகை நடத்தியிருக்கேன் சார். இதை எதுக்கு சொல்றேன்னா, மனசுக்குள்ள அவ்வளோ கஷ்டத்தையும் வலியும், நமக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்காதான்னு தானே ஏங்கிட்டு இருப்போம். இருபத்தி ஏழு ஆண்டுகள் எதுக்கு உழைக்கிறோம்? ஒரு விவசாயி ஒரு ப ஒரு மரத்தை எதுக்கு வளர்க்குறான்? அந்த மரம் வளர்ந்த பிறகு பழத்தை சாப்பிடலாங்கிறதுக்கு தானே உழைப்பான். அதே மாதிரி தானே நம்மளும் உழைச்சிருப்போம். அந்த பழம் கா காய்க்கும் போது வேற இல்லாமல் பறித்து தின்னுட்டு போன குரங்கு, நரி, நாய் எல்லாம் பறித்து தின்னுட்டு போகும்போது அவன் அந்த விவசாயிக்கு எவ்வளோ வேதனை இருக்கும். அந்த வேதனை ஒரு என்ன மாதிரி தியாகம் பண்ண ரசிகர் மன்றங்களில் உள்ளவங்களுக்கோ பொறுப்பாக இருக்கவங்களுக்கோ எனக்கோ இருக்கக்கூடாதுங்கிறதுல என்ன தவறு இருக்குது? மன வேதனை இருக்குது சார்.
சார், இப்ப மக்கள், அதாவது விஜய் ரசிகர் மன்றத்துல இருந்து மக்கள் இயக்கமா மாறும் பொழுது நீங்க பயணிச்சிருக்கீங்க.
ம் ஆமாம்,
அப்படியானதுலேயே ஒரு நிர்வாக செயல்பாடுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அதாவது மக்களை அணுகுறது, அவங்களுக்கான செயல்பாடு. இப்போ ஒரு பெரிய கட்சியாக மாறி இருக்கும்போது அந்த அணுகுமுறைக்கான தலைமை பக்குவமாக அவருக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தலைமை பக்குவம், அதாவது பயிற்சியாளர், நல்ல பயிற்சியாளர்கள் வேணும் சார். நல்ல தகுதி வாய்ந்தவர்கள் வேணும், நல்ல பக்குவப்பட்டவர்கள் வேணும், திறமையாளர்கள் வேணும். அவர்களை அதாவது ரசிகர்களை வழி நடத்தணும் சார். கண்
இல்ல, ஒரு வருஷம் ஆச்சு.
கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம்
அவர் பண்ணலைன்னா அவருடைய தவறு தான். தலைமை சரியா இருக்கணும்.
அதுக்கு தான்
அதாவது தலைமை சரியா இல்லைன்னா எப்படி தொண்டர்களை வழி நடத்த முடியும்?